Hi friends, welcome to my channel Geetha Anbu. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு வீடியோ தாங்க. எல்லாருமே வாழ்க்கையில் கண்டிப்பாக அந்த விளையாட்டு விளையாடி இருப்பீங்க, அதாவது கூட்டாஞ்சோறு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்கிற பசங்க எல்லாம் கூட்டாஞ்சோறாக்கி சாப்பிட்டாங்க. நானும் அதில் சேர்ந்து கூட்டாஞ்சோறாக்கி சாப்பிட்டேன். வாங்க எப்படின்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற நீங்கள் வாழ்க்கையில் உங்கள் சின்ன பிள்ளை, அதாவது நம்ம சின்ன பசங்களாக இருக்கும்போது இந்த விளையாட்டு விளையாடிருப்போம். கிட்டத்தட்ட இப்போலாம் மேக்ஸிமம் பசங்கள்லாம் இந்த மாதிரி விளையாட்டு விளையாடுறதில்ல. ஆனால் எங்கள் பசங்களுக்கு என்னன்னு தெரியல, திடீர்னு நாங்கள் கூட்டாஞ்சோறு ஆக்கி எல்லாருமே ஒன்றா சாப்பிட்றோமா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து சொன்னானுங்க. எனக்கே ஆச்சரியமாக போச்சு. எப்போ பார்த்தாலுமே ஃபோனில் வந்து விளையாண்டுட்டு இருக்கிற பசங்க இப்படி சொல்லிட்டானுங்கன்னு நானும் பர்மிஷன் கொடுத்துட்டேன், செய்யுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா நாங்கள் இன்றைக்கி வந்து சிக்கனும் ஃப்ரீயாக சிக்கன் ஃப்ரையும் பிரியாணியும் செய்கிறோமான்னு சொன்னானுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்கடான்னு சொல்லிட்டு நானும் பர்மிஷன் கொடுத்துட்டேன். அப்புறம் சிக்கன் வாங்கிட்டு வந்து சிக்கன் ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிரில்லை அடுப்பில் வச்சு, அது இயற்கை முறையிலையாம் மூணு கல் கூட்டி வச்சு விறகெல்லாம் பொறுக்கிட்டு வந்து அடுப்பை பற்ற வச்சு சுட்ட இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தானுங்க. எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆசையாக போச்சு. வாழை இலையை வச்சு அது மேலே சிக்கனை வச்சு சுட்டுக்கிட்டு இருந்தானுங்க. திடீர்னு என்னன்னு தெரியல, வாழை இலை வெந்து போச்சு. நாம் எப்படி சின்ன பிள்ளையில கொட்டாங்குச்சி மூணு கொட்டாங்குச்சி சேர்த்தி அதில் மேலே ஒரு கொட்டாங்குச்சி வச்சு அதில் அரிசியை போட்டு கீழே தீயை மூட்டி எரிக்கும் போது அந்த மூணு கொட்டாங்குத்து குச்சியும் தேர்ந்து அடுப்போட தக தகன்னு எரிஞ்சு எல்லா பொருளும் வீணாக போயிடும். அந்த ஞாபகம்லாம் வந்துருச்சு. அப்புறம் சிக்கனை ஒரு கம்பியில் குத்தி அதை வந்து அடுப்பில் வச்சு சுட்டானுங்க. அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எப்படி தான் இதெல்லாம் கற்றுக்கிட்டானுங்கன்னு தெரியல. பசங்க வந்து இவ்வளோ டேலண்டாக இருக்கிறானுங்க, இவ்வளோ நாளும் ஃபோனில் தானே விளையாண்டுட்டு இருந்தானுங்க, இதெல்லாம் எப்படி கற்றுக்கிட்டானுங்கன்னு எனக்கே ஆச்சரியமாக போச்சு. எப்பவுமே வீட்டில் பசங்க விளையாடும் போது நீங்கள் வந்து வேண்டான்னு சொல்லாதீங்க. அதை பண்ணாத, இதை பண்ணாத, மண்ணில் போய் விளையாடாத, மேலே போகாத, கீழே போகாதெல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. உங்கள் பசங்க என்ன பண்ணுறாங்களோ அதை சேஃப்டியாக பண்ணுங்கன்னு மட்டும் சொல்லிவிட்டு அவங்களுக்கு ஃபுல்லாக சுதந்திரம் கொடுத்துருங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த வயசுலேருந்தே கற்றுக்கிட்டா தான் வாழ்க்கையில் வந்து எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சமாளிப்பாங்க. எப்படியெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை வந்து அதை வந்து நம்ம சமாளித்து வெளியே வரணும்னு கற்றுப்பாங்க. நான் வந்து என் பசங்களுக்கு எப்பவுமே ஃபுல் ஃப்ரீடம் கொடுப்பேன். அவங்களுக்கு இதை பண்ணாத அதை பண்ணாலாம் நான் சொல்ல மாட்டேன். நாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் கொட்டாங்குச்சியில் தான் சாப்பாடு செய்வோம். எல்லார் வீட்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி எடுத்துகிட்டு வந்து அந்த அரிசியை வேவிச்சு சாப்பிடுவோம். ஆனால் இப்போ இருக்கிற பசங்கள்லாம் டெக்னாலஜி மாதிரி அவங்களும் வளர்ந்துட்டாங்க. நாம் வந்து அப்போ அந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி விளையாண்டோம். ஆனால் இந்த காலகட்டத்தில் பசங்க எல்லாம் பிரியாணியாக பிரியாணி செஞ்சு சாப்பிட்றாங்கங்க.
அதாவது கூட்டாஞ்சோறுக்கு பிரியாணி, சிக்கன் ஃப்ரை, அதாவது அடுப்பில் சுட்ட கறி செம்மையாக இருக்குது இல்லைங்க கேட்குறதுக்கே. டெக்னாலஜி வளர்ந்த மாதிரி இப்போ பிறக்கிற குழந்தைங்களும் வளர்ந்துட்டாங்கங்க. ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் பசங்க நாங்கள் வந்து கூட்டாஞ்சோறு ஆக்கி சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லும்போது நாம் விட்டுறணும். ஐயோ அதை செய்யாத, இதை செய்யாத, அங்கே போகாத, இங்கே போகாதெல்லாம் சொல்லவே கூடாது. எப்பவுமே பசங்க இந்த மாதிரி விளையாட்டு விளையாடும் போது சின்ன சின்ன விஷயங்களை நிஜமாவே வாழ்க்கை ஃபுல்லாக அவங்களுக்கு உதவுற மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கற்றுக்குவாங்க. அதனால் உங்கள் பசங்க இந்த மாதிரி விளையாட்டு விளையாடும் போது தடுக்காதீங்க. கூடவே நீங்கள் இருந்து சொல்லி கொடுங்க. விளையாடாதுன்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ணாதீங்க. ஏன்னா வாழ்க்கையே அவங்க கற்றுக்கிட்டு வாழணும். அப்போ தான் அவங்களுக்கு அது வந்து ரொம்பவே நல்லதாக இருக்கும். அதுபோல் தாங்க இன்றைக்கும் இவனுங்க வந்து நாங்கள் வந்து கூட்டாஞ்சோறு ஆக்குறோன்னு சொல்லும்போது நானும் சரிடா செய்யுங்க, சந்தோஷமாக போய் செய்யுங்க, நீங்கள் ஃபோன் இல்லாமல் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தால் எனக்கு அதுவே ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சம்மதம் சொல்லிட்டேன். கூட்டாஞ்சோறுலாம் சூப்பராக செஞ்சு முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து பசங்க சேர்ந்து ஒன்றா உக்காந்து சாப்பிட்றானுங்களாம். அதுக்காக பக்கத்தில் இருக்கிற வாழை மரத்தில் போயிட்டு பெரிய தலவாழை இலையாக பறிச்சுட்டு வந்துட்டாங்க. பாருங்கள், இதில் ஒரு பத்து பேர் உக்காந்து சாப்பிட்லாம் போல், அவ்வளோ பெரிய இலையாக பறிச்சுட்டு வந்துட்டாங்க. பசங்க இவ்வளோ பிளான் பண்ணி பண்ணுறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஃபோனை விட்டு இந்த மாதிரி விளையாட்டு விளையாடுறது வந்து ரொம்பவே வந்து உடம்புக்கும் ஆரோக்கியம், அவங்க வாழ்க்கைக்கு ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் தலவாழை இலையை போட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கம்மான்னு சொன்னாங்க. நானும் போயிட்டு தலவாழை இலை இப்படி தான் போடுன்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒருத்தன் வந்து தண்ணியை தெளிக்காமல் தண்ணியை ஊற்றி விட்டு போயிட்டான். அந்த தண்ணியை கீழே எடுத்து ஊற்றிட்டு இருந்தேன். ஏன்னா இலைய கழுவா கழுவல அப்படின்னு சொன்னானுங்க. இலைய கழுவலாம் கூடாது சாமி, தண்ணி வந்து தெளித்து அதுக்கப்புறம் தான் சாப்பிட உக்காரணும்னு நான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். சுட்ட கறி ரெடி பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ கறி இருக்கும். பத்து பசங்க ஆளுக்கு ரெண்டாக சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் எப்படி தான் இவங்க எங்கே பார்த்தாங்க, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணி பேசிகிட்டு இருந்தேன். பிரியாணியும் செம்மையாக செஞ்சுட்டாங்க. தம் போட்ட பிரியாணி நானே இது வரைக்கும் செய்யலை, எனக்கே தம் போடுறது வராது, குக்கரில் தான் செய்வேன். ஆனால் இவங்க தம் போட்டு செம்மையாக செஞ்சுருந்தாங்க. பார்க்கவே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நானும் எப்படி தம் போடுறாங்கன்னு கூடவே நின்று பார்த்துட்டு இருந்தேன். அடுத்த வாட்டி செய்யும்போது இவங்கள பார்த்து நான் கற்றுக்கிட்டேன். சின்ன பசங்களை பார்த்து நிறைய விஷயங்கள் பெரியவங்க கற்றுக்குவாங்க, அது உண்மைதாங்க. செம்மையாக செஞ்சுருந்தாங்க. சுட்டகறி வந்து எண்ணெயே இல்லாமல் அடுப்பில் சுட்டாங்க. இந்த மாதிரி வந்து சாப்பிட்டா உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி, பசங்களும் இந்த மாதிரி செய்யலான்னு கற்றுக்குவாங்க இல்லைங்களா? அதனால் உங்கள் வீட்டு பசங்க இருந்தால் இந்த மாதிரி விளையாடுன்னு சொன்னால் தயவு செஞ்சு நீங்களும் விளையாடுங்கப்பா அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்துடுங்க. ஏன்னா அதை பண்ணாத, இதை பண்ணாத, மண்ணை தொடாத, மரத்தில் ஏறாத, அங்கே ஓடாத, இங்கே ஓடாத நிறைய பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க. நான் பார்த்துட்டு இருக்கேன். மண்ணில் விளையாட விடுங்க, அப்போ தான் வந்து அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வரும்.
நிறைய விஷயங்கள் கற்றுக்குவாங்க. சரி, நாமளும் உக்காந்தாச்சு, வாங்கடா சாப்பிட்லாம். பார்த்தோன்னே என்னால் இருக்க முடியலைங்க. இவங்க செஞ்சதை சாப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எல்லா பசங்களும் சேர்ந்து செய்யும்போது அவங்களுக்குள்ள ஒற்றுமையும் இருக்கும், நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் இருக்கும். எப்படி சமையல் பண்ணுறாங்கன்ட்டு ஒரு பத்து பசங்களும் சேர்ந்து கற்றுப்பாங்க. இதில் எங்கள் வீட்டு ரூபி வேற, என்னோட செல்ல பெட்டு வேற, அவளும் கூடவே இருந்தா. அவளும் நாங்கள் செய்கிற வரைக்கும் எங்கள் கூடவே இருந்து என்னடா பண்ணுறாங்கன்ட்டு பார்த்துட்டு இருந்தா. எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு இருந்தேன். எல்லாரும் வந்து உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்பவே செம்ம ஏன் செஞ்சிருந்ததை பார்த்துட்டு எனக்கே ஆச்சரியமாக போச்சு. நாம்பெல்லாம் வந்து வெறும் சாப்பாடு தான் ஆக்கி அதை எல்லாரும் உட்காந்து சாப்பிடுவோம். ஆனால் இப்போ இருக்கிற டூ கே பசங்கள்லாம் ரொம்பவே ஷார்ப்பாக இருக்கிறாங்க. பிரியாணி வந்து செஞ்சு சாப்பிட்றாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி நீங்கள் வீடியோ எதுக்காக நான் எடுத்தேன்னா, அதாவது இது விளாக்கு தான். நான் எதுக்காக எடுத்தேன்னா, பசங்க வீட்டில் இருந்தால் தயவு செஞ்சு விளையாட விடுங்க, ரோட்டில் விளையாட விடுங்க. கொஞ்ச நேரம்னாச்சு ரோட்டில் ஆடி பாடி விளையாண்டு களைச்சி வீட்டுக்கு வந்து தூங்கணும். இப்போ இருக்கிற பசங்கள்லாம் அப்படி கிடையவே கிடையாது. எல்லாருமே செல்ஃபோனில் உக்காந்துக்கிறாங்க, செல்ஃபோனில் தான் விளையாடுறாங்க. அதனால உடம்பு ஆரோக்கியம் கெட்டு போயிடும். ப கண் பார்வையும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாதிப்பு ஏற்படும். அதனால நீங்களும் இது போல் உங்களுக்கு வீட்டில் குழந்தைங்க இருந்தால் சப்போர்ட் பண்ணி விளையாட வைங்க. சரி, ஓகேங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், அப்படியே ஹைப் கொடுங்க. பாய்.